அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க, லுஹா தொழுகை எப்படி தொழ வேண்டும் அப்படின்னு சொல்லி லுஹா தொழுகை விவரங்களை கேட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, நஃபிலான தொழுகைகளுடைய விளக்கங்களையும் அது எந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்துங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முதல்ல நஃபிலான தொழுகை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கும் நஃபிலான தொழுகைக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா, ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றவில்லை என்றால் விட்டுவிட்டால் மிக பெரும் பாவம். நஃபிலான தொழுகை அப்படி இல்லை, செஞ்சா நன்மை, செய்யாட்டா பாவம் இல்லை. இதுதான் நஃபிலான தொழுகையுடைய கான்செப்ட். சரி, அப்ப ஃபர்ல மட்டுமே செஞ்சா போதுமா, நஃபில தொழ வேண்டியது இல்லையா, சுன்னத்துல தொழ வேண்டியது இல்லையா அப்படின்னு சொன்னா, நஃபி ஃபர்லா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில Allah ரப்பல் ஆலமீன் ஃபர்லான தொழுகைகளை விசாரிக்கும் பொழுது அந்த தொழுகைகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால், குறைகள் இருந்தால் அதை சுன்னத்தான தொழுகைகளை வச்சு Allah நிவர்த்தி பண்ணிடுவான் அப்படிங்கிறாங்க. சோ அதனால சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளையும் தொழ வேண்டும். சரி, நஃபிலான தொழுகைனா என்ன, சுன்னத்தான தொழுகைனா என்ன அப்படின்னு சொன்னா, சுன்னத்தான தொழுகை என்பது எதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக தொழு தொழுது வந்தார்களோ, அதான் கட்டாய கடமை கிடையாது, ஆனா ரசூலுல்லாஹ் அதை வழமையா தொழுது வந்தாங்க. உதாரணமா ஃபஜ்ருடைய முன் ரக்காத்து, முன் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து, இது வந்து சுன்னத்தான மிக முக்கியமான சுன்னத்து. லொஹருடைய முன் சுன்னத்து பின் சுன்னத்து, மக்ரிபுடைய பின் சுன்னத்து, இஷாவுடைய பின் சுன்னத்து, இதெல்லாம் சுன்னத்தான அவசியமான சுன்னத்தான தொழுகைகள். சில சுன்னத்துகள் ரசூலுல்லாஹி சில சமயம் விட்டு இருக்கிறாங்க. உதாரணமா அசருடைய முன் சுன்னத்து, மக்ரிபுடைய முன் சுன்னத்து, பாங்கு சொன்னதுக்கு அப்புறம் மக்ரிபுக்கு முன்னாடி ரெண்டு ரக்கா சுன்னத்து வருது, இதை ரசூலுல்லாஹி சில சமயம் தொழுதுருக்காங்க, சில சமயம் விட்டுருக்காங்க. அதே மாதிரி இஷாவுடைய முன் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து, இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சமயம் தொழுதுருக்காங்க, சில தொழாம வந்திருக்காங்க. இந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை எப்ப விட்டுருக்கிறாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவசியம், அதாவது கட்டாயம் பின்பற்ற வேண்டிய சுன்னத்துகள் இல்லை. மற்ற சுன்னத்துக்கள்லாம் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய சுன்னத்துகள். சரி, இது அல்லாத தஹஜ்ஜுத் தொழுகை, இதையும் ரசூலுல்லாஹி வழமையா தொழுதுருக்காங்க, இதுவும் சுன்னத்தை மொக்கதா, இது வந்து கண்டிப்பாக தொழ வேண்டிய சுன்னத்து. அதே மாதிரி ஃபஜ்ர் தொழுதுக்கு அப்புறம் சூரியன் உதயமானவுடன், ஃபஜ்ர் தொழுதவுடன் சூரியன் உதய ஃபஜ்ர் தொழுத பிறகு சூரியன் உதயமானவுடன் தொழக்கூடிய ரெண்டு ரக்காத் தொழுகை. இந்த தொழுகை என்ன அப்படின்னு சொன்னா, இது ரசூலுல்லாஹி சில சமயம் சூரியன் உச்ச, அதாவது உதயமானதிலிருந்து ஒரு ஈட்டின் அளவுக்கு உயரம் வந்தவுடன், உதாரணமா சூரியன் சன்ரைஸ்ல இருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகுல இருந்து சூரியன் உச்சிக்கு வரவன் தொழுதுருக்காங்க. சில சமயங்கள்ல சன்ரைஸ் ஆகி அரை மணி நேரத்துல தொழுதுட்டாங்கடா, அந்த நேரத்துல தொழுத தொழுகைக்கு பேரு இஷ்ராக். சில சமயங்கள்ல ஒரு பதினோரு மணி பத்தரை மணி தொழுதுருக்காங்க, அப்படி தொழுதா அதுக்கு பேரு லுஹா. ஆகவே சில ஒரே தொழுகை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சமயம் சன்ரைஸ் ஆகி அரை மணி நேரத்துல தொழுதுருக்காங்க, இஷ்ராக்குன்னு பேர் வச்சுக்கலாம். அல்லது ஒரு பத்தரை மணி பதினோரு மணி தொழுதுருக்காங்க, அதுக்கு லுஹான்னு பேரு. இந்த லுஹா தொழுகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு ரக்காத்துல இருந்து பன்னிரெண்டு ரக்காத் வரை ரசூலுல்லாஹி தொழுதுருக்காங்க. மிக மிக ஏற்றமான தொழுகை. யார் இந்த லுஹா தொழுகையை வழமையாக ஆக்கிக் கொள்வாரோ அவருடைய வாழ்க்கையில் Allah ரப்பல் ஆலமீன் ரிஸ்குடைய நெருக்கடியை ஏற்படுத்த மாட்டான் அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஃபத்தஹே மக்கா, மக்கத்து வெற்றி ஏற்பட்ட பொழுது அந்த மக்கத்து வெற்றிக்கான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹ்வுக்குள் நுழையும் பொழுது முதல்ல காபத்துல்லாஹ்வுக்குள் நுழைஞ்ச உடனே அவங்க தொழுத முதல் தொழுகை லுஹாவுடைய தொழுகை தான் அங்க தொழுதாங்க. சோ அதனால லுஹா தொழுகை என்பது மிக மிக ஏற்றமான தொழுகை. அதை வந்து நம்ம எல்லாருமே சொல்ல தொழுகலாம், ஆண்கள் பெண்கள். காலையில ஆண்கள் வீட்டுல குளிச்சுட்டு நம்ம ஆபீஸ் கிளம்புற நேரத்துல, கடை கிளம்புற நேரத்துல ஒரு ரெண்டரை காத்த நாலரை காத்த தொழுது Allah துவா செஞ்சுட்டு போலாம். இது லுஹா தொழுகை. பெண்களும் தொழுவலாம். இதுதான் லுஹா தொழுகையினுடைய விவரம். இது அல்லாத மற்ற முன்பின் சுன்னத்தான தொழுகைகள், ஃபர்லான தொழுகைகளுடைய முன்பின் சுன்னத்தான தொழுகைகளை வழமையாக தொழுது வந்தாலே போதும், அதுவே சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.